ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. நாற்பத்தி ஒன்பது. பாலலீலை. சிவபெருமான் கூறுகிறார், பவானி, இவ்விதம் உலகத்து மாதா பிதாக்களான ஸ்ரீராமன் அயோத்தி வாழ் மக்களுக்கு ஆனந்தம் அளித்தார். எவருக்கு ஸ்ரீ ரகுநாதனின் திருவடிகளில் பக்தி உள்ளதோ அவர்களுக்கு இந்த நேரடி வாய்ப்பு உண்டு. பகவான் இன்றும் பக்திக்கு கட்டுப்பட்டு பாலலீலை செய்து அவர்களுக்கு ஆனந்தம் அளிப்பார். ரகுநாதனை புறக்கணிக்கின்றவர் கோடி உபாயங்கள் புரியட்டுமே, அவருடைய சம்சார பந்தத்தை யார்தான் விலக்க முடியும்? எந்த மாயை சராச்சர ஜீவன்கள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதோ அந்த மாயை கூட பிரபுவிடம் பயப்படுகிறது. பகவான் அந்த மாயையை தன் புருவ நெருப்பினால் ஆட வைக்கிறார். இத்தகைய பிரபுவை விட்டு வேற யாரை வழிபடலாம்? மனோ வாக் காயங்களில் கெட்டிக்காரத்தனத்தை விட்டு வழிபடுபவருக்குத்தான் ரகுநாதன் அருள் புரிவார். இவ்விதம் ஸ்ரீராமன் தன்னுடைய தர்சனத்தினாலேயே பால லீலைகள் புரிந்தார். நகர மக்கள் அனைவருக்கும் சுகமளித்தார். கோசலை ஒருபோதும் அவரை மடியில் வைத்து கொஞ்சுவாள், கீழே விடுவதே இல்லை. பிறகு சில சமயம் தொட்டிலில் இட்டு ஆட்டுவாள். பிரேமையில் மூழ்கின கோசலை இரவு பகல் சென்றது அறியாள். பிள்ளையிடம் அளவு கடந்த பிரேமையுடன் குழந்தை விளையாட்டுக்களை பாடிக்கொண்டே இருந்தாள். ஒரு சமயம் தாயார் ராமனை நீராட்டினாள், அலங்காரம் செய்தாள், தொட்டிலில் படுக்கவிட்டாள். தன் குல தேவதைக்கு பூஜை செய்வதற்கு ஸ்நானம் செய்தாள். பூஜை செய்துவிட்டு உள்ளே நிவேதனம் தயாரித்திருந்தாளே, அதுதான் சமையல் அறை, அங்கு சென்றாள். மறுபடியும் பூஜை அறைக்கு திரும்பி வந்தாள். அங்கு வந்து பார்த்தால் பையன் தெய்வத்திற்கு படைக்க வேண்டிய நிவேதனத்தை உண்டு கொண்டிருந்தான். குழந்தையை தொட்டிலில் விட்டிருந்தேனே, இங்கு யார் கொண்டு விட்டார்கள் என்று பயந்து தொட்டில் அருகே சென்று பார்த்தால் அங்கு குழந்தை நன்றாக தூங்குகிறான். திரும்பி பூஜை அறைக்கு வந்து பார்த்தால் அதே குழந்தை அங்கும் இருக்கிறான். அவள் உள்ளம் திடுக்கிட்டது. மனதில் தைரியம் இழந்தாள்.
இங்கும் அங்கும் இரண்டு குழந்தைகளைப் பார்த்தேனே! என் புத்தி பேதலித்து விட்டதா? அல்லது வேறு சிறப்பான காரணமுண்டா? ராமன் தாயார் பயந்து விட்டதை அறிந்து இனிய புன்னகை புரிந்தார். பிறகு அவர் தன் தாய்க்குத் தன்னுடைய இரண்டற்ற அற்புத உருவத்தை தரிசனம் கொடுத்தார். ஒவ்வொரு ரோமத்திலும் கோடி கோடி பிரம்மாண்டங்கள் உலாவிக் கொண்டிருந்தன. எண்ணற்ற சூரியர்கள், சந்திரர்கள், சிவபெருமான்கள், பிரம்மாக்கள், பல மலைகள், ஆறுகள், கடல்கள், பூமிகள், காடுகள், காலம், செயல்கள், குணம், ஞானம், ஸ்வபாவம், இன்னும் கேள்வியே படாத பல வஸ்துக்கள், எவ்விதத்திலும் பலம் பொருந்திய மாயைக்குக் கூடக் கண்டாள். மிகவும் பயந்து போய் கைகூப்பி வணங்கி நின்றாள். ஜீவனை மாயை ஆட்டுவிப்பதையும் பக்தி ஜீவனை மாயையிலிருந்து விடுவிப்பதையும் பார்த்தாள். கோசலையின் மேனி சிலிர்த்தது. வாயிலிருந்து திக்கித்து வார்த்தை வரவில்லை. கண்களை மூடிக்கொண்டு ஸ்ரீராமனின் சரணங்களில் தலை வணங்கினாள். தாய் ஆச்சரியத்தினால் திகைத்து நிற்பதைப் பார்த்து அரக்கருக்கு எதிரியான ஸ்ரீராமபிரான் மறுபடியும் குழந்தை போல் ஆனார். அவளால் துதிக்கக்கூட முடியவில்லை. அவள் பயந்து இருந்தாள். நான் உலகத்திற்கே தந்தையான பரமாத்மாவை பிள்ளை என்று நினைத்து விட்டேனே! பகவான் பலவாறு தாயை சமாதானப்படுத்தினார். அம்மா, இந்த சேதியை எவருக்கும் சொல்ல வேண்டாம். கோசலை மீண்டும் மீண்டும் கைகுவித்து, பிரபுவே, என்னை ஒரு பொழுதும் உங்கள் மாயை சூழக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் வேண்டினாள்.